பண்றேன். இயேசுவின் நாமத்தினால் எல்லா தவறான நம்பிக்கைகளும் வெளியேறட்டும், தவறான சத்தியங்கள் எல்லாம் வெளியேறட்டும். ஆமேன், ஆமேன். கள்ள உபதேசங்கள் எல்லாம் வெளியேறட்டும். அவர் அப்பா, அன்பான அப்பா. அவர் எப்பொழுதும் உங்க மேல அன்பாகவே இருக்கிறார். இளையகுமாரன் தவறு செய்து சொத்தெல்லாம் தீர்த்த பிறகு பன்னி மேய்ச்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சொத்தெல்லாம் தீர்ந்த உடனே ஓடி வந்து அப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னாலும் அவர் மன்னிச்சிருப்பார். ஆனா அவனுடைய மனசு அவனை போக விடலை, குற்ற மனசாட்சி அவனை போக விடலை. அவன் அப்பா குறித்து தப்பா புரிஞ்சிட்டு இருந்தான். அதனால் அவரோடு ஒப்புரவாக விடலை. நான் பாவம் செஞ்சிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், எங்கள் அப்பா என்னை ஏற்றுக்க மாட்டார், எங்கள் அப்பா என்னை ஆசீர்வதிக்க மாட்டார், எங்கள் அப்பா எனக்கு சோறு தர மாட்டார், எங்கள் அப்பா எனக்கு காசு தர மாட்டார் அப்படின்னு தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தான். புரியுதா உங்களுக்கு? நீங்களும் அப்படிதான் நிறைய நேரங்களில் ஏதோ செஞ்ச பாவத்தை வச்சுக்கிட்டு, எங்கள் அப்பா என்ன ஏன் எனக்கு பணம் வரல, நான் செஞ்ச பாவம், எங்கள் அப்பா என்னை ஆசீர்வதிக்க மாட்டார், பணம் தர மாட்டார், நகை திருப்ப முடியாது, வாழ்க்கையில் நன்மை ஒன்றும் நடக்கான்னு தப்பு தப்பாக புரிஞ்சுப்போம். இளையகுமாரன் அப்படிதான். அவன் செஞ்ச பாவம் அப்படி. அவன் செஞ்ச பாவம் எது? அப்பாவை குறித்த அறிவில்லாதனால தான் அவன் பாவமே செஞ்சான். அப்பா விட்டு பிரிஞ்சு போனதுக்கு காரணமே அவரை குறித்த சரியான அறிவு இல்லை. புரியுதுங்களா? அதனால தான் பிரிஞ்சு போனான். இப்போ அந்த புத்தி தெரியலை பாருங்க. அந்த புத்தி பணம்லாம் செலவான உடனே இப்போ நம்ம எப்படி அப்பா கிட்ட போகிறது, இப்போ எப்படி போகிறது அப்பா கிட்ட கஷ்டம். அவர் எப்படி ஏற்றுப்பார் நம்மளை? ஏற்றுக்க மாட்டார். அதனால நம்ம இப்படியே போயிட வேண்டிதான். எங்கேயா போய் ஒரு குடியை வந்துட்டு போய் பன்னி மேய்க்க போனானா. பிசாசுடைய தந்திரத்தை பார்த்தீங்களா பிரியமானவர்களே? ரொம்ப முக்கியம். பிசாசுடைய தந்திரம், நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். அவர்கிட்ட போனால் அவர் உங்களை ஆசீர்வதிச்சு. ஆனால் இந்த மனசுக்கு தெரிய மாட்டேங்குது, சத்தியம் தெரியாது, சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. அதனால் என்ன ஆயிட்டுன்னா, இவன் முடிவு எடுக்கிறான், நான் போய் அவங்க பண்ணி கூட மேய்ச்சிருவேன், ஆனால் அவர்கிட்ட போக மாட்டேன், ஏன்னா அவர் என்னை ஏற்றுக்க மாட்டார், அடிச்சிருவார், தண்டிச்சிருவார், என்னை துரத்தி விட்டுருவார் அப்படிங்கிற தவறான மனநிலை. புரியுதா? அதுதான் அவனை பன்னி மேய்க்க வச்சுச்சு. பன்னி மேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இன்னைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வாழுங்கிறது அவசியம் கிடையாது. வேஸ்டான ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க நீங்களும் நானும். இப்படி கேவலமான ஒரு பொழப்பு நடத்தணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அறிவு இல்லை அப்பா குறித்து. நமக்கு சொல்லி தந்த சத்தியம் உபதேசம் அப்படி சண்டே கிளாஸ் தொடங்கி கேட்ட உபதேசங்கள் பூரா அப்படி. அதனுடைய விளைவு நம்ம பாவம் செஞ்சிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், ஜெபம் பண்ணல, அதை பண்ணல, இதை பண்ணல, எப்படி ஆசீர்வதிக்க போகிறாரு, எப்படி நமக்கெல்லாம் நடக்கும், நமக்கெல்லாம் எப்படி காசு கிடைக்கும், நமக்கெல்லாம் எப்படி கடன் அடையும், நம்மெல்லாம் வீட்டை எங்கே கெட்ட, நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் எங்கே ஒரு நாளும் நம்ம பிள்ளைகளுக்கு நடக்காது, எல்லாருக்கும் நடக்கும், நமக்கு நடக்காது. இப்படி தவறான புரி அப்பா குறித்து தவறான நம்பிக்கை நமக்கே தெரியாமல் சப்கான்சியஸ்குள்ளே இருக்கும். அதான் சொன்னேன், உங்கள் அவிசுவாசத்தினாலே அநேக அற்புதங்கள் நடக்கலை உங்கள் வாழ்க்கையில். புரியுதுங்களா?
இப்ப பாருங்க, இளைய குமாரன், நான் பன்னியை மேய்க்கனாலும் மேய்ப்பேன், எவன் கையில காலில் விழுந்தனாலாவது நான் சாப்பிட்டுக்கிடுவேன், ஆனா தேவன்கிட்ட போக மாட்டேன். நான் கடன் வாங்குவேன், வட்டிக்கு வாங்குவேன், நகையை விற்பேன், என்னத்தையாவது பண்ணி நான் வாழ்ந்துருவேன். ஆனா தேவனை நம்பி நான் நிற்க மாட்டேன். வைராக்கியமா தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், எனக்கு காசு தருவார், எனக்கு வாகனம் தருவார், எனக்கு வீட்டை கட்ட கிருபை செய்வார், என் பிள்ளைக்கு வேலை தருவார், என் பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிப்பாருங்கிற நம்பிக்கையில், என் பிள்ளை நல்ல மார்க் எடுக்கும், தேவன் செய்வாருங்கிற நம்பிக்கையெல்லாம் கிடையாது. குறுக்கு வழி இல்லை, அவ்வளோதான். தேவன் நம்ம மேலே அன்பா இருந்தால் தான் நடந்திருக்குமே, தேவன் தான் நம்ம மேலே அன்பா இல்லையே, வேற என்ன செய்யறதுக்கு? சரி, ஏதாவது கடனை உடனே வாங்குவோம், ஏதாவது வட்டிக்கு வாங்குவோம், ஏதாவது ஒன்று பண்ணி முடிப்போம், இப்போதைக்கு ஒப்பேத்துவோம், அப்புறம் மறுபடியும் ஜோம் பண்ணி அடைச்சிடலாம். <laughs> புரியுதுங்களா? அப்புறம் ஜோம் பண்ணி அடைச்சிடலாம். நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அப்புறம் ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி அடைச்சிடலாம்னா அடைக்கவே முடியாமல் போயிருக்கு. காரணம் இதான், தவறான மனநிலை. சொல்கிறேன், அன்பா சொல்கிறேன், கடன் வாங்குறதுக்கு முன்னாடி கர்த்தர்கிட்ட வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வட்டிக்கு வாங்குற முன்னாடி கர்த்தர்கிட்ட வாங்க, ஆசீர்வதிப்பார், தருவார், நம்புங்க, வெட்கப்பட விட மாட்டார். சூழ்நிலைகள் மோசமாக தான் இருக்கும், செங்கடலே நின்றாலும் பாதை திறக்கும். ஆமென், ஆமென். அந்த விசுவாசம் வேணும் பாருங்க. இப்போ இளைய குமாரன் போயிட்டான், அவன் ஆஸ்தியை பூரா அழிச்சிட்டான், ஒன்றும் இல்லாமல் இருக்கிறான். இப்போ நேராக அப்பாட்ட போயிருந்தாலும் அதே அன்பில் கட்டி பிடிச்சி, என் பையன் காணாமல் போயிட்டான், மறுபடியும் வந்துட்டான், செத்து போயிருந்தான், உயிரோடு வந்திருக்கிறான்னு சொல்லி அணைச்சிக்கிட்டு, நீ போய் நல்லா இருப்பா, உன்னை குளிப்பாட்டி அவனுக்கு கொளுத்த கண்டு அடிங்க அப்படிலாம், ஆமாம் நீ சூப்பராக நம்ம கொண்டாடுவோம் தான் சொல்லியிருப்பார். இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அவர் ஒன்றும் மனம் மாறுறதுக்கு மனுபுத்திரன் அல்ல. பரிதாபப்பட்டு தான் அவனை ஏற்றுக்கிடலை. இருக்கிறீங்களா? அவன் அங்கேருந்து வரும்போது பரிதாபப்பட்டு ஏற்றுக்கல, அன்புல போய் ஏற்றுக்கிட்டார், கையை தட்டி. நம்ம அப்படிதான் நினச்சிட்டு இருக்கிறோம், பரிதாபப்பட்டு கர்த்தர் எனக்கு தருவார், பரிதாபப்பட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இரக்கம் பார்த்து பரிதாபப்பட்டு தான் கர்த்தரை என்னை ஆசீர்வதிக்கிறான்னு நினச்சிக்கிட்டோம். அதனால நமக்கு அப்படி தெரியுது. நம்ம பரிதாபமான நிலைமைக்கு போயிட்டு வந்ததுனால பரிதாபத்தை கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கான்னு தெரியுது. நம்ம நல்ல நிலைமையிலே தேவனிடத்துல வந்திருந்தா தேவன் ஆசீர்வதிச்சிருப்பாரு. அப்போ நமக்கு தெரியும் நல்ல நிலைமையில தேவன் என்ன நல்லா வச்சிருப்பார் அப்படின்ட்டு. பரிதாபமான நிலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, கண்ணீர் வடித்து கதறணும்னு அவசியம் இல்லை, கடந்து தலையை முட்டி முட்டி ஜோமணும்னு அவசியம் இல்லை, நட்டு நடு முழங்கால தான் நின்றாதான் கேட்பாருங்கிற அவசியமே கிடையாது. அப்படிலாம் இல்லைங்கிறத நம்ம அறியாதனால அப்படி கஷ்டப்படுறோம். நமக்கு சொல்லி தந்தவங்களும் அப்படி சொல்லி தந்துட்டாங்க, நான் இப்படி போறானே, ஜெபத்தில் இவ்வளோ நேரம் போறானே, இப்படியெல்லாம் பண்ணேன், எனக்கு கிடைச்சது, நீ இப்படி ட்ரை பண்ணு, உனக்கும் கிடைக்கும் அப்படின்ட்டேன். அப்படி எல்லாம் பைபிள் அப்படி சொல்லலை. அதனால தவறான நம்பிக்கையெல்லாம் வெளியேறட்டு இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.